செவ்வாய்க்கிழமைங்க நம்ம முருகனுக்கு செவ்வாய் ஹோரையில் நம்ம ஆறு தீபம் ஏற்றணுங்க. அதாவது ஆறு தீபம் முருகனுக்கு எப்போவுமே வந்து நம்ம விளக்கேற்றும் போது எந்த கோரிக்கை வைக்கும்போதும் நம்ம ஆறு தீபம் ஏற்றணும். ஆறு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, பஞ்சுத்திரி எடுத்துக்கணும், நல்லெண்ணெய் ஊற்றிட்டு செவ்வாய் ஹோரையில் வெத்தலை ஆறு வெத்தலை எடுத்துக்கோங்க. ஆறு வெத்தலையில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு பூ போட்டுட்டு நம்ம சைட்லலாம் வந்து அகல் விளக்கு ஆறு அகல் விளக்கு ஏற்றிட்டு செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமானை மனதார நினைத்து கொண்டு உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் வைக்கலாங்க. அதாவது செவ்வாய் ஹோரை அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்று எப்போல்லாம் டைமிங்கில் வருதுன்றதை பார்க்கலாம். காலையில் ஆறு டு ஏழு வருது, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு வருது, இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணிக்கு செவ்வாய் ஹோரையில் நம்ம முருகப்பெருமானை மனதார நினைத்து நம்ம இந்த ஆறு அகல் விளக்கை ஏற்றணுங்க. ஏற்றிட்டே வரணும். இருபத்தி ஏழு வாரம் கணக்கு இந்த அகல் விளக்குக்கு. இருபத்தி ஏழு வாரங்கள் நம்ம இந்த அகல் விளக்கை முருகப்பெருமானை நினைத்து நம்ம இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். என்ன கோரிக்கையாக இருந்தாலும், வேலை தடைகள், வேலை வந்து கிடைக்கவே இல்லை, நல்ல நிரந்தர வேலை கிடைக்கல, அப்படி இன்டர்வியூ போனாலும் இன்டர்வியூக்கு போக முடியலை அப்படின்றது. அடுத்தது திருமண தடைகள், திருமணம் நல்ல வரன் கிடைக்கவே இல்லை, வரன் வந்து ரொம்ப வருடமாக தேடிக்கொண்டே இருந்திருக்கிறீங்க, ஆனால் வரன் வந்து வரவே இல்லை, ஒரு நல்ல வரன் அமையலை ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ. அடுத்தது குழந்தை இன்மை, குழந்தையே வந்து அவங்களுக்கு பிறக்கலை அப்படின்றது பல நாட்கள் பல வருடங்கள் குழந்தை பேருக்காக காத்திருப்பவர்கள் இந்த கோரிக்கை வைத்து மனதார வேண்டிக் கொண்டு நம்பிக்கை வைத்து நம்ம முருகப்பெருமானை நினைத்து நம்ம இந்த விளக்கு போடணும். இந்த விளக்கு வந்து கோவில்லையும் போடலாம், வீட்லேயும் போடலாம். இந்த விளக்கு கோவிலில் வந்து போடும்பொழுதும் செவ்வாய் ஹோரையில் போடணும். காலையில் ஆறுலேருந்து ஏழு, அடுத்தது மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, அப்படி இல்லைன்னா இரவு எட்டுலேருந்து ஒம்பது, அந்த நேரங்களில் தான் இந்த வெத்தலை தீபம் ஆறு அகல் விளக்கில் தீபம் போடணுங்க. ஒரு மனை எடுத்துக்கோங்க. அந்த மனையில் அலம்பி நல்லா துடைத்து விட்டு கோலம் போட்டு அந்த கோலம் போட்டுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு மனையை அலங்கரித்து மற்றும் என்ன பண்ணுங்க, முருகப்பெருமான் படம் இருந்ததுன்னா முருகப்பெருமான் படத்தை நேரில் வச்சு அந்த நேரில் வச்சு சந்தன குங்குமம் வச்சு முருகப்பெருமானுக்கு மலர்களால் அலங்கரித்து மாலை போட்டுட்டு நம்ம வந்து இந்த தீபம் ஏற்ற வேண்டும். மனதார ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வேண்டிக்கோங்க. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ அப்படின்னு இந்த மந்திரத்தை உச்சரித்து கொண்டே நாம் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். அப்பொழுது நம்ம கோரிக்கை என்னவென்றாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும் என்பது ஐதீகம். இது செவ்வாய்க்கிழமையில தான் செய்யணுங்க. இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை, அதாவது இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனா இன்றைக்கி ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஏழு நாட்கள்னு வரும். அந்த இருபத்தி ஏழு நாட்களுக்குள்ளே நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும் என்பது ஐதீகம். உங்களுக்கு ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை சொல்லலாம். அப்படி இல்லை என்றால் ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகான்னு சொல்லலாம். அப்படின்னா ஓம் முருகா துணை ஓம் முருகா துணை ஓம் முருகா துணை அப்படின்ற அந்த மந்திரத்தை சொல்லலாம். நீங்கள் எந்த மந்திரம் தெரிஞ்சாலும் அந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். அல்லது வேல்மாறல் மகா மந்திரத்தை நம்ம உச்சரிக்கலாம். இப்போது நம்ம செவ்வாய்க்கிழமை நம்ம இந்த விளக்கை ஏற்றிருக்கோம். முருகன் எதிரில் நம்ம இப்போ எட்டுலேருந்து ஒம்பது மணிக்கு இந்த விளக்கை ஏற்றிருக்கோங்க. இந்த விளக்கை ஏற்றின உடனே நம்ம இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை இப்போது நம்ம உச்சரிக்கலாம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி, கார்த்திகேயா போற்றி, சண்முகா போற்றி, கடம்பா போற்றி. கந்தா போற்றி, கதிர்வேலவா போற்றி, கார்த்திகேயா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, சண்முகா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவே. அதாவது இந்த ஆறு அகல் விளக்கு எதுக்காக ஏற்றுறோம் அப்படின்னா, ஆறு கார்த்திகை பெண்கள் முருகனை எடுத்து வளர்த்ததுக்காக இந்த ஆறு அகல் விளக்கை ஏற்றுகிறோம். மற்றும் ஆறு அகல் விளக்கு முருகப்பெருமானின் ஆறு முகங்களை குறிக்கிறது. அதனால் ஆறு அகல் விளக்கு ஏற்றுகிறோம். வெற்றிலையில் நம்ம எப்போவுமே தீபம் ஏற்றினா வெற்றிலை தீபம் வெற்றியை கொடுக்கும் வெற்றிலை தீபம். அதனால் வெற்றிலையில் நம்ம முன்பக்கமும் பின்பக்கமும் நம்ம பன்னீர் பன்னீரில் துளைத்து விட்டு மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அந்த வெத்தலையில் நம்ம வந்து இந்த ஆறு அகல் விளக்கு அதன் மேலே ஏற்றிட்டு வரணும். பஞ்சு திரி போடணுங்க. பஞ்சு திரி போட்டால் அமைதியாக நின்று நிதானமாக எரியும். அதனால் நம்ம பஞ்சுத்திரி ரொம்ப விசேஷம். அதனால் பஞ்சுத்திரி போடுறோங்க.
இந்த ஆறு அகல் விளக்கு வைக்கிறதுக்கு முன்னால், வெத்தலையும் வைக்கிறதுக்கு முன்னால் ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் அல்லது தாம்பாளத்தை எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாளத்தை துடைத்து விட்டு கோலம், அது என்னென்னா ஸ்டார் கோலம், ஷட்கோண கோலம், ஷ ஸ்டார் கோலம் ஒன்று போட்டுட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு அதில் எழுதிக்கலாம். ஓம் வந்து நடுவில் எழுதிட்டு மற்ற அந்த ஸ்டார் போட்ட இடத்துல ச ர வ ந பவ ப வ அப்படின்னு அந்தந்த இடத்துல அந்த கோலம் போட்ட இடத்துல நடுவில் எழுதிக்கணும். கோலத்தில் எழுதிட்டு அது மேலே நம்ம அந்த வெத்தலையை வச்சுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஆறு தீபம் ஏற்ற வேண்டும். அதாவது நம்ம பஞ்சுத்திரி தீபம் ஏற்ற வேண்டும். அப்போ தான் ரொம்ப விசேஷம். பன்னீரில் துடைச்சி வைக்கணும். இந்த வெத்தலையில் முன்னும் பின்னும் பன்னீரில் துடைக்கணும். கம கமன்னு வாசனையாக இருக்கும். நம்ம பூஜை ரூமே இது மாதிரி நம்ம ஏற்றினா பூஜை ரூமே வாசனையாக இருக்குங்க. செவ்வாய் ஹோரையில் தான் இதை செய்யணும். நம்ம முருகனுக்கு நீங்கள் ஏற்றும் போது படத்தில் இருப்பார் முருகன். அந்த படத்தில் முருகன் வந்து அப்படியே நம்மளையே பார்த்துட்ருப்பார். அதாவது முருகனே நேராக வந்து நீங்கள் விளக்கேற்றுறத பார்ப்பார். உங்களுடைய மந்திரம், நீங்கள் என்ன மந்திரம் உச்சரிக்கிறீங்களோ அந்த மந்திர மந்திரத்தை அவர் கேட்பார். நீங்கள் வந்து நம்பிக்கையுடன் எப்போவுமே நம்ம எது செஞ்சாலும் நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் செஞ்சாதான் நமக்கு அந்த முழு பலன் கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் இந்த அகல் விளக்கை ஏற்றின பிறகு அந்த விளக்கை பார்த்துக்கிட்டு நீங்கள் அந்த கோரிக்கையை வைக்கலாம். என்ன கோரிக்கை இருந்தாலும், நான் ஏற்கனவே சொன்னேன், வேலையின்மை, திருமணத்தடை, குழந்தையின்மை அல்லது கல்வியில் ஞானம் பெற வேண்டும் என்றால் மாணவர் மாணவிகள் யாராக இருந்தாலும் சரி, என்ன கோரிக்கை, நோய் நொடி, தீராத நோய், நோய் வந்து குணமே ஆகலை, நோய் நொடி இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை மனதார நீங்கள் அந்த அகல் விளக்கை ஏற்றிட்டு முருகனை நினைத்து முருகனை நினைத்து மந்திரத்தை சொல்லி நம்ம வந்து இந்த விளக்கை ஏற்றி நம்ம இந்த பூஜை செய்ய வேண்டும். பூஜைனா இந்த விளக்கை ஏற்றிட்டு மனதார வேண்டிக் கொள்ளுங்கள், கண்டிப்பாக அது நிறைவேறும். இருபத்தேழு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் இந்த விளக்கு போடணுங்க. வீட்லேயும் செய்யலாம் அல்லது கோவில்லையும் செய்யலாம். அதாவது கோவிலில் போக முடியாதவங்க, பக்கத்தில் கோவில் இல்லை அப்படின்றவங்க வீட்லேயே வந்து இந்த தீபத்தை போடலாம். மிக மிக விசேஷமான அற்புதமான தீபம் இது. முருகனை நினைத்து வெற்றிலை மாலையில் நம்ம வெற்றிலையில் நம்ம வெற்றிலை தீபம் போடுறோம். கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும்.
என்பது நம்பிக்கை. உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் நம்மளுடைய வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.